ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் முதல் நாள் சூட்சமமாக இந்த மூன்று பொருட்களை வாங்குங்கள், வற்றாத செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த ஆடி மாதம் முதல் நாள் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்க, ஆடி மாதம் முதல் நாள் என்றைக்கு வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன்கிழமையோடு நம்மளுக்கு ஆ ஆடி முதல் நாள் வருகிறது. இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாளுக்குரிய மாதமாக கருதப்படுகிறது. அம்பாளை மாதம் முழுவதும் நினைத்து அவளை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஆடி கூழ் ஆடி கூழ் ஊற்றுவாங்க. அது ரொம்ப தேவாமிர்தமாக இருக்கும். எங்கெல்லாம் அம்பாள் கோவில்கள் இருக்குதோ அங்கெல்லாம் வழிபாடுகள் மிகச்சிறப்பான முறையில் நடக்கும். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்லாம் இந்த ஆடி முப்பதுமே அம்பாளை அப்படியே குளிர குளிர நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு உகந்த ஒரு மாதமாகும். இப்படி ஆடி மாதம் முதல் நாள் நாம வாங்கக்கூடிய பொருட்களினால் நம்ம வீடுகளில் செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழ் மாதமும் ரொம்பவே சிறப்பான மாதமாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதமும் நாம சில பொருட்களை வாங்க சொல்வோம். அதன் மூலமாக நம்ம வீட்டில் பணம் தாராளமாக புழங்க ஆரம்பிக்கும். சரிங்க, இந்த ஆடி மாதத்தின் முதல் நாள் நாம வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நாம வாங்க வேண்டியது விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சளை பேரம் பேசாமல் நீங்க வந்து வாங்கி கொள்ள வேண்டும். அன்றைய தினம் ஒரு இருபது ரூபாய்க்காவது இந்த விரலி மஞ்சளை நாம வாங்கும்போது நம்ம வீடுகளில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆடி மாதம் முதல் நாள் அம்பாளை வழிபாடு செய்வோம். நம்மளுடைய குல தெய்வத்தையும் நாம வழிபாடு செய்வோம். இப்படி அம்பாளுக்கு பிடித்த அம்பாளு அம்பாளின் சொரூபமாகவே பார்க்கக்கூடிய இந்த விரலி மஞ்சளை ஒரு இருபது ரூபாயாவது கொடுத்து ஆடி முதல் நாள் நாம வாங்கிட்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வையுங்க. இல்லைன்னா இருபத்தி ஒன்று அந்த மாதிரி எண்ணிக்கையில நூத்தி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க இந்த விரலி மஞ்சளை மாலையாக கட்டி கூட சமயபுரம் மாரி அம்பாளுக்கு உங்கள் வீட்டில் படம் இருக்குதுன்னா அதுக்கு சாற்றுவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பானது. தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் நடைபெறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவதாக நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் பச்சை கற்பூரம். ஏன் நாம பச்சை கற்பூரத்தை சொல்றோம் அப்படின்னா, ஆடி முதல் நாள் வந்து நம்மளுக்கு ஏகாதேசியும் இணைந்து வருகிறது. இந்த ஏகாதேசி அன்று நாம பெருமாளுக்குரிய மகாலட்சுமிக்குரிய இந்த பச்சை கற்பூரத்தை வாங்கும்போது நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அணி அதிகரிக்கும். ஏற்கனவே இந்த பச்சை கற்பூரம் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனால இந்த ஒரு பொருளையும் ஆடி முதல் நாள் நீங்க வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில வச்சிடுங்க. நீங்க பூஜை அறையில பஞ்சபாத்திரத்துல தண்ணீர் வைக்கிறீங்க அப்படின்னா அன்றைய தினம் இதிலிருந்து ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக மிக விசேஷமானது. நம்ம வீட்டில் என்றென்றும் பணத்தடை பணத்தோஷங்கள் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால ஆடி முதல் நாள் இந்த பச்சை கற்பூரத்தை வாங்குங்கள். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பு நம்ம ஒரு கால் கிலோவாவது அன்றைய தினம் வாங்குவது அப்படிங்கிறது மிகச் சிறப்பானது. அம்பாளுக்குரியதும் இந்த பாசிப்பருப்பு. புதன்கிழமையோடு நம்மளுக்கு இந்த ஆடி முதல் நாள் வருகிறது. அப்ப புதன் பகவானுக்குரிய தானியமும் இந்த பாசிப்பருப்பு மட்டும்தாங்க. அதனால இந்த பாசிப்பருப்பை நாம அன்றைய தினம் வாங்கும் பொழுது குரு பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும், அம்பாளினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இந்த மூன்று பொருட்களையும் நீங்க வாங்குங்க. இந்த பாசிப்பருப்பை வாங்கி நீங்க என்ன பண்ணலாம், அந்த பாசிப்பருப்புல பாயாசம் வச்சு அன்னைக்கு வந்து நீங்க அம்பாளுக்கு பிரசாதமாக வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். ஆடி முதல் நாள் நாம எவ்வாறு நம்மளுடைய வீட்டில் குலதெய்வ பூஜை செய்வது அப்படிங்கிறத பத்தி தனியா ஒரு பதிவு கொடுக்கறேன், அதை பார்த்து நீங்க செஞ்சுக்கோங்க. இது வந்து ஆடி முதல் நாள் நாம வாங்கக்கூடிய முக்கியமான மூன்று பொருட்கள். நம்ம எப்பவுமே ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு அன்றும் வாங்கக்கூடிய சில முக்கியமான பொருட்களை சொல்லுவோம். இப்படி ஆடி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான மாதத்தில் நாம என்னென்ன பொருட்களை வாங்குவதன் மூலமாக நம்ம வீடுகளில் செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்த்தோம். இது வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த பொருட்களை வாங்கி வைக்கிறதுனால நம்ம வீட்டுல பணம் எப்படி அதிகரிக்கும் அப்படின்னு. எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வாங்கக்கூடிய முதல் மாதத்தில் வா நம்ம அப்படியே சம்பளம் வாங்குவோம். அந்த மாதம் வந்து சம்பளம் வாங்கின உடனே வாங்கக்கூடிய முதல் பொருள் மங்களகரமாக நம்ம வாங்கினோம் அப்படின்னா நம்ம அந்த மாதம் முழுவதுமே ரொம்பவே நன்மையாகவே நடக்கும். அதே மாதிரி மாதத்தின் முதல் நாள் நாம மங்கள பொருட்கள் வாங்குவதன் மூலமாக நம்ம வீடுகளிலும் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் நம்ம அந்தந்த நாளுக்குரிய சிறப்பான பொருட்களை வாங்க சொல்றோம். இப்படி புதன்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடிய இந்த ஆடி முதல் நாள் நாம வாங்கக்கூடியது இந்த மூன்று பொருட்கள். இது எல்லாராலையும் எளிமையாக வாங்கக்கூடிய பொருள் தான். அவரவர்களினுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்க அளவை கூட்டியோ குறைச்சோ வாங்கிங்க.
ஆனால் கண்டிப்பாக இந்த மூன்று பொருட்களை ஆடி முதல் நாள் வாங்கி பாருங்கள். அந்த ஆடி மாதம் முழுவதுமே ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.